இலங்கை போலீஸ் இந்த தலையில இருக்கிற பேனை தேடும் போது ஒரு மக்கள் என்ன செய்வாங்க, தலையில பேன் கடிக்குது அப்படின்னு இப்படி சொறிகிற சந்தர்ப்பத்துல இந்த சீப்படுத்து இப்படி சீவி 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 போ இந்த பேன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அதே மாதிரி இந்த இலங்கையில இருக்கிற எல்லா போலீஸையும் பயன்படுத்தி தேடி தேடி சீவி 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 தேசபந்து தென்னக்கோனை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இலங்கையில் நடக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான விடயங்கள், முன்னாள் போலீஸ் தளபதி தலைமறைவாகி இன்னும் வெளியால வராததுக்கு காரணம் என்ன, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கொள்ளைக்காரர்கள் இங்க துப்பாக்கிகளை கையாளக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிறார்களா, இதற்கும் இந்த துப்பாக்கி சூடுகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இருக்குதா, அஞ்சு லட்சம் ரூபாய் காசுக்காக வேண்டி குழந்தைகள் ரெண்டு பேரையும் தந்தையையும் கொல்வதற்காக முன் வந்த கொடூரமான விஷயங்களை பத்தி நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. இதுல இரண்டு குழந்தைகளும் ஒரு தந்தையும் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொலை சம்பவத்தை விசாரிக்கும் போது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்காக வேண்டி இந்த கொலை நடந்ததாக இந்த விசாரணையில வெளிவந்திருக்குது. கடந்த பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்டவர் யாருன்னு பார்த்தா ஹஜ்ஜா என்று சொல்லக்கூடிய அவரும் ஒரு குற்ற தொடர்போட உடைய ஒருத்தர் தான். இவருடைய எதிரியான ஒருத்தர் இருக்கிறாரு துபாயில, அதுவும் ஒரு பாதாள கோஷ்டியை சேர்ந்த ஒருத்தர் தான். இவருக்கு பேர் வந்துட்டு பெகோ சமன் பேர். இந்த பெகோ சமன் இவரை கொல்றதுக்காக வேண்டி இங்க ஒரு கன்றைக்காரரை பிடிச்சிருக்கிறார். பிடிச்சு இவர்கிட்ட சுடுங்கன்னு சொல்லும் போது அந்த பெக்கோ சமன் சொல்லக்கூடியவருடைய ஒரு உத உதவியாளர், ஒரு கோலையான்னு சொல்லலாம், அவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா பைக்ல இந்த துப்பாக்கிதாரரை ஏத்தி கொண்டு வந்திருக்காரு. ஏத்தி கொண்டு வந்து வரும்போது கஜ்ஜா போய் கொண்டிருந்திருக்கிறாரு. போற சந்தர்ப்பத்துல அவருடைய இரண்டு குழந்தைகளையும் பைக்ல ஏத்தி கொண்டுதான் எங்க ஹோட்டலுக்கு சாப்பிடுறதுக்காக வேண்டி போயிருக்கிறாங்க. அப்படி போற சந்தர்ப்பத்துல துப்பாக்கி வச்சிருக்கிறவன் சொல்லியிருக்கான் என்ன தெரியுமா, இப்ப சுடுறதுக்கு என்னால முடியாது, அங்க சின்ன குழந்தைகள் ரெண்டு பேர் போறாங்க அப்படின்னு சொல்லும் போது பெக்கோ சமன் கோலையா தானே பைக் ஓட்டி கொண்டு வராரு. அவர் சொல்றாருன்னு சொன்னா பரவாயில்ல நீ சுட்டு தள்ளு அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இவரு சுடுறாரு. சுட்டதுக்கு பின்னால அந்த ரெண்டு குழந்தைகள் கஜ்ஜான்னு சொல்லக்கூடிய அவரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, கொல்லப்படுறாங்க. அந்த இடத்துல அவங்க உயிரை இழக்கிறாங்க. இப்ப இது ஒரு பரிதாபமான ஒரு சம்பவம். அவர் குற்றவாளியா இருந்தாலும் அந்த பிஞ்சு குழந்தைகள் என்ன செய்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தா அது ஒரு பாவமான ஒரு விஷயம், அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம், கவலையான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் இது எதுக்காக செய்திருக்காங்க தெரியுமா, வெறும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செய்திருக்காங்க. அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த துப்பாக்கி சூடு நடக்கிறதுக்கு டீலிங் பேசப்பட்டிருக்குது. இப்போ இந்த டீலிங்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அவர் குற்றவியல் திணைக்களத்துக்கு இவரையும் இவருடைய மனைவியையும் பிடிச்சிட்டு போயிட்டு, அதாவது துப்பாக்கியால கஜ்ஜாவை கொண்டவரையும் கொண்டவருடைய மனைவியையும் குற்றவியல் திணைக்களம் கொண்டு போயிருக்காங்க. அப்படி கொண்டு போய் அங்க விசாரிக்கும் போது அவங்க சொல்றாங்க என்னன்னு சொன்னா, என்னுடைய மனைவியோட அக்கௌண்ட்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் காசு தான் போட்டிருக்காங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் தாரேன்னு சொன்னாங்க, அந்த அஞ்சு லட்சம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அந்த குறையை சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு சிரிப்புத்தனமா இருக்குது கேட்கும் போது. சரி, இப்ப போலீஸ் ஊடக பேச்சாளர் பேரு விஷயத்துக்கு வந்தமாக இருந்தா, போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்றாருன்னு சொன்னா, இந்த வருடம் கொலை சம்பவங்கள் மொத்தம் பத்தொன்பது துப்பாக்கி சூட்டுகள் நடந்திருக்குது. இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா டீம் டீமா, அதாவது இந்த பாதாள உலக கோஷ்டி இருக்குது, அந்த கோஷ்டிகள் பதினோரு கோஷ்டிகளுடைய துப்பாக்கி சூட்டுகள் நடந்திருக்கு. பதினோரு துப்பாக்கி சூட்டுகள் இந்த கோஷ்டிகளால் நடத்தப்பட்டது. மற்ற ஏனைய துப்பாக்கி சூட்டுகள்ல வந்துட்டு தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக ஒருத்தர் ஒருத்தரோட கோபம், அதுக்காக வேண்டி அவர் ரிவெஞ்ச் எடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த மாதிரியான துப்பாக்கி சூட்டுகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இந்த சந்தர்ப்பத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் ஆறு பிஸ்டோலும் கைப்பற்றியதாக போலீஸ் கைப்பற்றியதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னா, டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி sri lanka வில் மேனுஃபேக்சர் பண்றது கிடையாது, அது வெளிநாட்டில் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு துப்பாக்கி. அந்த துப்பாக்கி sri lanka வுக்கு இங்க கொண்டு வராங்களா இருந்தா இங்க காவல்துறைகள் இருக்குது, அந்த இந்த கடலை சுத்தி காவல்துறைகள் இருக்குது, கஸ்டம்ஸ் இருக்குது, மத்த மத்த டிபார்ட்மெண்ட்கள் இருக்குது. வெளிநாட்டில இருந்து இங்க கள்ளத்தனமா கொண்டு வந்தாலும் ஏதோ ஒரு வகையில எங்கேயாவது ஒரு துறைமுகத்துல வந்து ஏறித்தான் என்ன செய்யணும், இந்த நாட்டுக்குள்ள நுழையணும். அந்த சந்தர்ப்பத்தில் நேவி எல்லாம் பலமில்லாத மாதிரி இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. டி ஐம்பத்தி ஆறு துவக்க இங்க கொண்டு வரது சரி, அப்படி கொண்டு வரல, இது உள்நாட்டுக்குள்ளதான் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா இது யாருக்கிட்ட இருக்குது? இலங்கை போலீஸ், இலங்கை முப்படைகள் இவங்கள்ட்ட தான் இருக்குது. இந்த முப்படைகள் இருந்து ஆர்மியில இருந்தோ நேவியில இருந்தோ ஏர்ஃபோர்ஸ்ல இருந்தோ இல்ல போலீஸ்ல இருந்தோ இவங்க யாருக்கிட்டையாவது இருந்து இந்த துப்பாக்கி இந்த கொள்ளக்காரர்களுக்கு போயிருக்கணும். அப்படி போறதா இருந்தா எப்படி இதை கொடுத்தாங்க? அங்க முப்படையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அது வரைக்கும் இந்த ஆயுதங்கள் வெளியால போகும் வரைக்கும் என்னத்தை பார்த்து கொண்டிருந்தாங்க? அதனுடைய பொறுப்புதாரிகள் என்னத்தை பார்த்து கொண்டிருந்தாங்க? இந்த அரசாங்கத்தினுடைய இந்த ஆயுதங்களை இந்த மாதிரியான கொள்ள கோஷ்டிக்கு போறதுக்கு யாரு காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்களை நீங்க சொல்லுங்க. அடுத்ததாக போலீஸ் தான் வளமையா மக்களை தேடி கொண்டிருக்கும், போலீஸ் தான் மக்களை தேடி கொண்டிருக்கும். இப்ப மக்கள் எல்லாம் போலீஸ் வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. போலீஸ் உடுப்பு உடுக்காமலேயே போலீஸ் வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதுவும் ஒரு போலீஸை தேட வேண்டிய நிலைமையா இருக்குது. அதுவும் முன்னாள் போலீஸ் தளபதியை தேட வேண்டிய நிலைமையா இருக்குது. முன்னாள் போலீஸ் தளபதி ஒரு குற்றவாளி என்று சந்தேகிக்கப்பட்டு அவருக்கு கோர்ட்ஸ்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்குது, இத்தனாம் தேதி இவர் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆஜரமா ஆஜராகணும்னு சொன்னதுக்கு பின்னாலையும் ஊடகங்கள் போய் காத்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு தேசபந்து தென்னகோன் கோர்ட்டுக்கு வருவாரு கோர்ட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்தா அவர் கோர்ட்டுக்கு வரவே இல்லை. அப்ப என்ன காரணம், எங்க ஒளிஞ்சு கொண்டார் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? முன்னாள் போலீஸ் தளபதியா இவர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் இவருக்கு சில வரப்பிரசாதங்கள் கொடுக்குது. என்னென்ன கொடுக்குது? இவருக்கு அதிகாரப்பூர்வமான வாகனம், அந்த வாகனத்துக்கு அடிக்கிறதுக்கு பெட்ரோல், அதுக்கு பிறகு உத்தியோகபூர்வமான அவருக்கு வீடு, அது மட்டும் இல்லாம அவரை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி பாதுகாப்பு துறையிலிருந்து ஆறு பேர், விசேடமாக போலீஸ் விசேட அதிரடி படையில இருந்து இரண்டு பேர் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப இவங்க எல்லாரும் எதுக்காக இவர் கொடுக்கப்பட்டிருக்குது? பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்குது. எனவே தேசபந்து தென்னகோன் டீ குடிக்க போனாலும் பாதுகாவலர்கள் இருப்பாங்க, அப்படியா இல்லையா? பாதுகாவலர்கள் இருப்பாங்க. அவர் சாப்பிட போனாலும் பாதுகாவலர் இருப்பாங்க. கக்கூசுக்கு போனாலும் அவர் கக்கூசுல இருந்து வெளியில வரும் வரைக்கும் அங்க பாதுகாவலர்கள் காத்து கொண்டுதான் இருப்பாங்க, அப்படியா இல்லையா? அப்படிதான். அப்போ இவர் இந்த வீட்டை விட்டு வெளியால போய் தலைமறைவாகி இருக்கிறார். எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார் இதுவரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இலங்கை போலீஸ் இந்த தலையில இருக்கிற பேனை தேடும் போது ஒரு மக்கள் என்ன செய்வாங்க, தலையில பேன் கடிக்குது அப்படின்னு இப்படி சொறிகிற சந்தர்ப்பத்துல இந்த சீப்படுத்து இப்படி சீவி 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 போ இந்த பேன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அதே மாதிரி இந்த இலங்கையில இருக்கிற எல்லா போலீஸையும் பயன்படுத்தி தேடி தேடி சீவி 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 தேசபந்து தென்னக்கோனை தேடி கொண்டிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் பிடிக்கல, இன்னும் காணவும் இல்லை. இப்ப நான் சந்தேகிக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பாதுகாவலர்கள் எப்படியுமே இவரது இருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்ப தேசபந்து யாராவது கடத்திட்டு போறாங்க, கள்ளத்தனமா கடத்திட்டு போறாங்க. அப்ப இந்த பாதுகாவலர்கள் எதுக்கு? அவரை கடத்திட்டு போக கூடாது, அவர் மிஸ் ஆக கூடாது, அவர் பாதுகாப்பா இருக்கணும்ன்றதுக்காக தான் பாதுகாவலர்கள், விசேட அதிரடி படைகள், துப்பாக்கி ஏந்திய அந்த போலீஸ்ல இருக்கக்கூடிய பிரிவுகள் எல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி கொடுத்திருந்தும் இவர் தலைமறைவாகிறதுக்கு வெளியால போகும்போது இந்த பாதுகாவலர்கள் என்னத்தை செய்து கொண்டிருந்தாங்க அப்படின்ற கேள்வி ஒன்று இருக்குது. இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். இந்த பாதுகாவலர்களை போட்டு விசாரிச்சாங்களா இதுவரைக்கும்? போலீஸ் போலீஸ் தலைமையகம் சேர்ந்து இந்த தேசபந்து தென்னக்கோன் கொடுக்கப்பட்டிருந்த பாதுகாவலர்களை கூப்பிட்டு அவர் தப்பி ஓடும் வரைக்கும் அவருக்கு பாதுகாப்பா தான் நீங்க போயிருக்கிறீங்க, எங்க போனாலும் அவருக்கு பின்னால நீங்க இருக்கத்தானே வேணும், ஆகவே நீங்க என்ன செய்து கொண்டிருந்தீங்கன்னு சொல்லி அவங்கள விசாரிக்கலையா? இன்னும் விசாரிச்சு கண்டுபிடிக்கலையா? என்னங்க இது? நீங்க சொல்லுங்க பாப்போம். இது அரசியல் நோக்கத்தோட அரசியல்வாதிகள் தான் கொண்டு போய் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியாது. இங்கே இந்த இலங்கையை ஆட்டி படைச்சு சட்டத்தினுடைய மாளிகை கோர்ட்ஸுக்குள்ள போயிட்டு துப்பாக்கியை கொண்டு போய் ஒருத்தனுக்கு கொடுத்து அவன் துப்பாக்கியால சுட்டுட்டு அவன் போயிட்டான். எல்லார கண்ணிலையும் மண்ணை தூக்கிட்டு போன இசாரா வந்து இருபத்தஞ்சு வயசு பெண் பபா. இந்த பபா ஓடி ஒளிச்சிருக்குது எங்கன்னு தெரியாது. sri lanka முழுக்க தேடுறாங்க, மக்களுக்கு காசு கொடுத்து தேடுறாங்க, இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்படின்ற காரணம் என்ன? ஒன்று, இவ அரசியல்வாதிகள் வீட்டுல இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா எங்கேயாவது ஒரு போலீஸ்காரர்கள் வீட்டுல இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா யாரோ இவங்களை தேடுறாங்களே அந்த தேடுறவங்களோட பாதுகாப்புல தான் அவன் இருக்கணும், இருந்துட்டு தான் செய்யணும். அப்படி இல்லைன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு போயிருக்கணும். தேசபந்து தென்னக்கோனும் வெளிநாட்டுக்கு போகலையாம், அது நிச்சயமாம் உறுதியாம். வெளிநாட்டுக்கு போறதுக்கு அவருக்கு தடை விதிச்சிருக்காம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லுது. என்னதான் தடை விதிச்சாலும் இப்பதான் வெளிநாட்டுக்கு சர்வசாதாரணமா போயிட்டு வராங்களே, இந்த கடலுக்குள்ளால போயிட்டு வராங்களே, நேவி எல்லாம் தூங்க வச்சு போட்டு போயிட்டு வராங்க, ரைட்டா? அப்படி நடக்குது இந்த நாட்டுல. இப்ப இந்த பாதுகாப்பு துறையில சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த குறைபாடுகளை எப்ப நிவர்த்தி செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்குது. மக்களை நீங்க சொல்லுங்க, இந்த அரசாங்கம் உண்மையிலே இந்த பாதுகாப்பை பலப்படுத்தணுமா இல்லையா? ஆமாவா இல்லையா? இங்க ஹெரோயின், குடு, கஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமா sri lanka வுக்கு வரதுக்கு வெளிநாட்டுல இருந்து தானே வருது, வெளிநாட்டுல இருந்து வருது. இந்த ஏர்போர்ட் மூலமாக இந்த தலைமுடிக்குள்ள, இந்த ஜட்டிக்குள்ள, அதுக்கு பிறகு தன்னை உடம்புக்குள்ள சில சில விஷயங்கள் எடுத்துட்டு வரதை பிடிச்சிடுறாங்க. ஆனா தொகையா பெருசு பெருசா வரதெல்லாம் அப்படியே விட்டுறாங்க தானே. அது வந்து அந்த அந்த விஷயத்தை பிடிச்சா இங்க போதைப் பொருள் பயன்படுத்துறதெல்லாம் குறையுமா குறையாதா? குறையும். மக்களை உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்க அப்போ, இந்த விடயங்கள் நடக்கணுமா இல்லையா? என்னுடைய கருத்துக்களை நான் உங்களோட சொல்லியிருக்கிறேன். இலங்கையில் நடக்கிற இந்த துப்பாக்கி சூடுகள் எப்ப முடியும்? அதே மாதிரி இந்த அரசியலுக்காக வேண்டி மக்களை ஏமாத்துற இந்த ஏமாத்து வேலை எப்ப முடியும் அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. மக்களுக்கு நிம்மதியான ஒரு ஆட்சி எப்ப கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லா மக்களுக்குள்ளேயும் இருந்து கொண்டுதான் இருக்குது. எனவே இந்த முறை அரசாங்கம் மாறி இருக்கிற காரணத்தினால இந்த அரசாங்கத்துக்கிட்ட இது அனைத்தையுமே ஒப்படைச்சிருக்கிறாங்க மக்கள். எனவே இந்த அரசாங்கம் துரிதமான முறையில் காவலை பலப்படுத்தணும். காவல் நிச்சயமாக பலப்படுத்தப்பட வேண்டும். எதற்காக சொன்னா இந்த மக்களை பாதுகாக்கிறதும் இருக்கத்தான் வேணும், இல்லைன்னு இல்ல. மக்களை பாதுகாக்கிறதை தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? மக்கள் பாதுகாப்புல முக்கியமான விடயம் என்ன தெரியுமா? வெளிநாட்டில இருந்து கள்ள கடத்தல்கள் sri lanka வுக்கு வராம தடுக்கிறதுக்காக வேண்டி என்னென்ன திட்டங்களை எப்படி எப்படி எடுக்கணுமோ அந்தந்த திட்டங்களை அப்படி அப்படி முறையாக எடுத்தா தான் இங்க நடக்கக்கூடிய துப்பாக்கி சூட்டுகளை குறைக்கலாம். இங்க நடக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் பாவனைகளை என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். அதுக்கு முக்கியமான ஒரு வழியொன்றை நீங்க செய்வீங்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டில் பலவிதமான மாற்றங்கள் உருவாகும். அடுத்தது இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த கல்வி கல்வி திட்டத்துல வந்துட்டு சில மாற்றங்களை கொண்டு வரணும். என்னென்ன மாற்றங்கள் தேவை அப்படின்னு நீங்க நினைச்சீங்களாக இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரியப்படுத்துறேன். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு நான் சொல்றேன் என்னன்னு சொன்னால், கல்வி கல்வியிலையும் சில சில குறைபாடுகள் இருக்குது. அந்த குறைபாடுகளை நிச்சயமாக நிவர்த்தி செய்யணும். மக்களுக்கு அடிப்படை கல்வி கட்டாயமாக கொடுக்கப்படணும். அடுத்தது இந்த வாக்குரிமை கல்வி இருக்குதானே, அது ஒவ்வொரு ஒரு மக்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஊருக்கும் நடத்தப்படணும். இது பிரதேச சபைகள் மூலமாகவோ நகர சபைகள் மூலமாகவோ மாநகர சபைகள் மூலமாகவோ மாகாண சபை மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு ஓட்டுரிமைண்டா என்ன, ஓட்டை எப்படி பயன்படுத்தணும், அரசியல்வாதிகளை எப்படி செலக்ட் பண்ணணும், நமக்கு கிடைக்க வேண்டியது என்ன, கிடைக்க கூடாது என்ன, அரசியல்வாதிகள் மக்களுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு மக்களுக்கு தான் பாதிப்பு இருக்குது, அந்த பாதிப்பு என்னென்ன அப்படின்ற விஷயத்தை தெளிவாக விளங்கப்படுத்தணும். நாம எவ்வளவுதான் அந்த விஷயத்தை கத்துனாலும் முட்டாள் மக்கள் இருக்கிறாங்களே, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முட்டாள்கள் இருக்காங்களே, அவங்களெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வயலன்ஸ் அப்படி இல்லைண்டா ஜோக், ஏதாவது குப்பையை தான் பார்க்கறது தவிர முக்கியமான விஷயத்தை பார்க்கறதும் இல்லை, அதை கண்டுகொள்றதும் இல்லை, அந்த விஷயத்தை படிக்கிறதும் இல்லை. அதனால தான் இன்னும் நம்ம நாடு பின்தங்கி போறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. என்னுடைய சொந்த கருத்தை நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே மக்களை நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இந்த பாதுகாப்பு தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த போதைப் பொருள்கள் இலங்கைக்கு வார காரணத்தினால இதை பயன்படுத்துறதால இளைஞர்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க நீங்க நினைக்கிறீங்க? அந்த விஷயத்தை சொல்லுங்க. அதே மாதிரி இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு இந்த குறைகள் எல்லாம் நம்பி மக்கள் ஓட் போட்டிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் நிச்சயமாக இது துரிதமான முறையில் நடக்கணும், நடத்தணுமா இல்லையா? முதலாவது இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய முடிவு என்ன அப்படின்றத மக்களை நீங்க கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நானும் அதை தெரிஞ்சுக்கொள்றேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நான் உங்களை விரைவில் சந்திக்கிறேன். இந்த காணொலி எல்லோருக்கும் பிரயோசனமான காணொலி அப்படின்றதுனால உங்களுடைய எல்லோருக்குமே, நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லோருக்குமே இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.